ஜோதிடத்தில் நமது முன்னோர்கள் மிக முக்கியமான விஷயங்களை சூட்சமமான முறையில் சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு ராசிக்கும் கடன்கள் அடைவதற்காக என்னென்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, எந்தெந்த கடவுளை வழிபடலாம் என்ற பரிகார முறைகளையும் சொல்லியிருக்கிறார்கள். மேஷம் இவர்கள் சர ராசியில் பிறந்தவர்கள். பிடிவாத குணம் அதிகம் உடையவர்களாகவும் எடுத்த முடிவை யாருக்காகவும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். மனதில் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில் வேறு பேசத் தெரியாதவர்கள். மனதில் தோன்றுவதை உடனே சொல்லக்கூடியவர்களாக இருப்பர். இரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்கு அதிகம் முக்கியத்துவம் தருபவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். உணவின் சுவைக்கு அதிக முக்கியத்துவம் தருவார்கள். தனிமையை விரும்புவார்கள். அடுத்தவர்கள் தன்னை பாராட்ட வேண்டும் என நினைப்பவர்கள் இவர்கள். பேசும் பேச்சில் கவர்ச்சி அதிகம் இருக்கும். மனதில் தைரியம் அதிகம் உள்ளவர்கள். இவர்கள் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்ததனால் இவர்களுக்கு சொந்தமாக வீடு, மனை, வாகனம், பூமி உண்டு. மேஷ ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானமாக ரிஷபமும் ரண ருண ரோகஸ்தானமாக கன்னியும் வருகிறது. எதிரிகளை மனவலிமையாலும் உடல் வலிமையாலும் துவம்சம் செய்யக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு வலிமை உண்டு. இவர்கள் வளர்பிறையில் வியாழன், சனிக்கிழமைகளிலும் தேய்பிறையில் செவ்வாயிலும் கடன் கொடுக்கவோ வாங்குவதையோ தவிர்ப்பது நன்மை தரும். தொழில் செய்வதை விட வேலைக்குச் செல்வது இவர்களுக்கு நன்மை தரும். கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் முடிக்கும் திறனுடையவர்கள். முதலீடு செய்யும் பொழுது இவர்களே முதலீடு செய்யாமல் வேறு ஒருவரிடம் கொடுத்து செய்வது நன்மை அளிக்கும். கடன் அடைவதற்கான parikaram வழிபாடு. வாராகியை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் ஏற்படும். திசை கிழக்கு அல்லது தெற்கு நோக்கி கடனை அடைப்பது நன்மை தரும். ஞாயிறு, செவ்வாய், வியாழன் ஆகிய கிழமைகளில் கடன் அடைப்பதை தொடங்கினால் சீக்கிரம் கடனடையும். புதன்கிழமைதோறும் துளசியை பெருமாளுக்கு சமர்ப்பித்து வணங்கி வருவதன் மூலம் கடன் சம்பந்தமான பிரச்சினைகள் குறையும். இவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது, நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாராயணம் செய்வது மிகப்பெரிய parikaram. புதன் ஹோரையில் கடன்களை அடைப்பது இவர்களுக்கு நன்மையை கொடுக்கும். செல்ல வேண்டிய தலம் உத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோயிலுக்கு சென்று மரகத நடராஜரை தரிசித்து வாருங்கள். இத்தலம் இராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து பத்து கிலோமீட்டர் முன்பாகவே வலப்புறமாக பிரிந்து செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் சென்று இவ்வூரை அடையலாம்.